முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் வைத்து கிழிக்கப்பட்ட கதை. கணம் நீதிபதி அவர்களே என்று கூறி ரணில் விக்ரமசிங்கவின் பொய்களை ஒவ்வொன்றாக அவிழ்த்துவிட்ட பிரதி சொலிசிட்டர் ஜெனரல். நீதிமன்றத்தில் நடந்த முழுமையான வாத பிரதிவாதங்கள். இன்று நீதிமன்றத்துக்கு வருகின்ற பிள்ளையானின் வழக்கு, பிள்ளையானுக்காக வாதாட வரும் உதய கம்மன்பில, நடக்கப் போவது என்ன? உடனே வெளியேறுங்கள். ஆத்திரத்தோடு காணப்படுகின்ற ஜனாதிபதி anurakumaradissanayaka. வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நேற்று முன்தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பொதுமக்களின் வரிப்பணத்திலிருந்து 16.9 மில்லியன் ரூபாய்களை மூன்றே மூன்று நாட்களில் ஆடம்பரமாக செலவழித்து பிரித்தானியாவுக்கு சொகுசு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சம்பவம் பற்றிய வழக்கு அது. இந்த வழக்கு முன்னர் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அவர் ஒரு முழு இரவு கூட விளக்கமறியல் சிறைச்சாலையில் இருக்கவில்லை. சிறைச்சாலைக்குள் நுழைந்த சில மணித்தியாலங்களுக்குள் அவரது உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. அதன் காரணமாக மறுநாள் காலையிலேயே அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த விடயங்கள் இலங்கையில் மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்திலும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டன. அதன் பின்னர் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ரணில் விக்ரமசிங்க தேசிய வைத்தியசாலையில் இருந்தபடியே ஜூம் தொழில்நுட்பம் மூலம் சாட்சியமளித்தார். அப்போதும் கடுமையான வாத பிரதிவாதங்கள் பிரதி சொலிசிட்டர் ஜெனரலுக்கும் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர்களுக்கும் இடையே நடைபெற்றது. இறுதியாக வைத்தியர்கள் அளித்த வைத்திய சான்றிதழை வைத்து நீதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த வழக்கில் பிணை வழங்கினார். அந்த வழக்குத்தான் நேற்று முன்தினம் விசாரணைக்கு மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் போது ரணில் விக்ரமசிங்க ஆடிய பொய் நாடகத்தை பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிபதியின் முன்னால் மிகவும் தெளிவாக எடுத்துரைத்தார். இந்த வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அனுஜ பிரேமரத்ன என்ற ஜனாதிபதி சட்டத்தரணி ஆஜராகியிருந்தார். முதலில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிபதியை பார்த்து இவ்வாறு கேள்வி எழுப்பினார். கணம் நீதிபதி அவர்களே, கைது செய்யப்பட்ட பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி, அதாவது ஆர்டரி புளொக் ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என்று பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிபதியை பார்த்து கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தடுப்பு காவலில் இருந்தபோது அவரது நடத்தைகளை பற்றியும் திலீப பீரிஸ் நீதிபதியின் முன்னால் விமர்சனம் செய்தார். கணம் நீதிபதி அவர்களே, பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு, அதாவது பொது வார்டுக்கு மாற்றப்படுவார்கள். என்றாலும் இந்த சந்தேக நபர் மறுநாளே எவ்வாறு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார், அதாவது விடுவிக்கப்பட்டார் என திலீப பீரிஸ் கேள்வி எழுப்பினார். மேலும் ரணில் விக்ரமசிங்கே என்ற இந்த சந்தேக நபர் சிரித்துக்கொண்டே மருத்துவர்களோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டார் என்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிபதியிடம் தெரிவித்தார். மேலும் திலீப பீரிஸ் நீதிபதியிடம் குறிப்பிடும் பொழுது, இந்த சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும்போது கூட பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சனின் ஒரு புத்தகத்தை வைத்து வாசித்துக் கொண்டிருந்தார் என்றும் கூறினார். ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடுகின்ற எந்த ஒருவனாலும் இவ்வாறு ஒரு பெரிய புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்க முடியுமா? அது மட்டுமல்ல, ரணில் விக்ரமசிங்க மருத்துவமனையில் இருக்கின்ற அந்த நாட்களிலும் கூட அவர் எவ்வித சங்கடமுமின்றி பல்வேறு நபர்களோடு தொலைபேசியில் அழகாக உரையாடிக் கொண்டிருந்தார் என்றும் திலீப பீரிஸ் நீதிபதியிடம் சுட்டிக்காட்டினார். கணம் நீதிபதி அவர்களே, ரணில் விக்ரமசிங்க என்ற இந்த சந்தேக நபர் ஒரு சாதாரணமான சந்தேக நபர் அல்ல. அவர் பொதுமக்களின் பணத்தை 36 மணித்தியாலங்களுக்குள் 16 மில்லியன் ரூபாய்களை செலவழித்த சந்தேக நபர் என்று திலீப பீரிஸ் மிகவும் காரமாக நீதிபதியிடம் கூறினார். எனவே கணம் நீதிபதி அவர்களே, இவரது பிணை உத்தரவை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் திலீப பீரிஸ் நீதிபதியிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த வேளையில் ரணில் விக்ரமசிங்கவுக்காக வாதாட வந்திருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன தனது வாதங்களை முன்வைக்கத் தொடங்கினார். கணம் நீதிபதி அவர்களே, எனது கட்சிக்காரர் முன்னம் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது அவர் உண்ணவோ அல்லது தண்ணீர் பருகவோ இல்லை என்று திலக் மாரப்பன நீதிபதியிடம் தெரிவித்தார். ஆமாம் கணம் நீதிபதி அவர்களே, இதனால் தான் அவரது உடல்நிலை மோசமாகி அவர் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்றும் திலக் மாரப்பன நீதிபதியின் முன்னால் கூறினார். இதன்போது குறுக்கிட்ட நீதிபதி திலக் மாரப்பனவிடம் ஒரு கேள்வியை கேட்டார். சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க மரணத்துக்கு அருகில் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்திருக்கலாம் என்று நீங்கள் முன்னர் நீதிமன்றத்தில் சொல்லவில்லையா என்று நீதிபதி திலக் மாரப்பனவிடம் கேள்வி கேட்டார். ஆமாம் கணம் நீதிபதி அவர்களே, அவருக்கு தமனி அடைப்பு, ஆர்டரி புளக் இன்னமும் உள்ளது. அவருக்கு தற்பொழுது வேறு ஒரு பாதை வழியாகவே இரத்தம் பாய்கிறது. இவ்வாறுதான் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் கூறியுள்ளார்கள்.
என்று திலக் மாரப்பன நீதிபதிக்கு பதில் சொன்னார். இதன் பின்னர் கணம் நீதிபதி அவர்கள் இருதரப்பு விவாதங்களையும் ஆராய்ந்து பார்த்தார். அத்தோடு மருத்துவர்கள் அளித்த மருத்துவ குறிப்புகளையும் அவர் ஆராய்ந்தார். அதன் பிறகு அவர் தனது தீர்ப்பை வெளியிட்டார். முன்னர் இந்த வழக்கை பரிசோதித்த நீதவான் சகல மருத்துவ அறிக்கைகளையும் ஆராய்ந்த பின்னரே பிணை உத்தரவு மனுவை வழங்கியுள்ளார். ஆகவே அந்த மனுவை மீள் பரிசீலனை செய்ய முடியாது என்று நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டார். என்றாலும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்த மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படையை தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறு குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கு மீண்டும் மீண்டும் அப்போதைய ஜனாதிபதி செயலாளரை பற்றியது. ஆனால் அவர் சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை. அந்த பெயர் விடுபட்டிருப்பது நீதிமன்றத்திற்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். சந்தேக நபரின் இங்கிலாந்து பயணம் அதிகாரப்பூர்வ அழைப்பின் பேரில் நடந்ததா அல்லது தனிப்பட்ட நோக்கத்திற்காக நடந்ததா என்பதுதான் இங்கே மைய பிரச்சினை. இது ஒரு சிக்கலான விசாரணை அல்ல. அடுத்த விசாரணைக்கு முன் விசாரணையை முடித்து முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்கவும், மேலும் சந்தேக நபர்கள் இருந்தால் அவர்களையும் ஆஜர்படுத்த வேண்டும் என்று நீதிபதி சிஐடிக்கு உத்தரவிட்டார். தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணம் ஒன்றின் போது பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படுகின்ற இந்த வழக்கு எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு வரும். சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையானின் அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான எழுத்தாணை உத்தரவு மனு மீதான விசாரணை இன்று நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக முன்னாள் அமைச்சரும் பிள்ளையானின் சட்டத்தரணியுமாகிய உதய கம்மன்பில நேற்றைய தினம் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று பிள்ளையானை சந்தித்துள்ளார். மேலும் இந்த வழக்கு தொடர்பில் அவர் பிள்ளையானோடு கலந்துரையாடியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவே பிள்ளையான் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்து வருகின்ற போதிலும் அவ்வாறல்ல, கிழக்கு மாகாணத்தின் பேராசிரியர் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலேயே பிள்ளையானுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக உதய கம்மன்பில ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையில் எந்தவிதமான அடிப்படையும் கிடையாது எனவும் இதன் ஊடாக தனது உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் அறிவித்து உத்தரவிடுமாறு கோரி பிள்ளையான் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு இன்று உயர் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படவுள்ளது. இந்த வழக்கு இன்று முடிவுக்கு வருமா அல்லது தீர்ப்பு வழங்கப்படுமா அல்லது ஒத்திவைக்கப்படுமா என்பது இன்னமும் சரியாக தெரியவில்லை.
பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் உயிரை பறித்து நாட்டின் பொருளாதாரத்தையும் சமூகத்தையும் அழிக்கும் ஒரு தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு இனிமேலும் இடமளிக்க தமது அரசாங்கம் தயாராக இல்லை என்று ஜனாதிபதி anurakumaradissanayaka அவர்கள் நேற்று வியாழக்கிழமை காலையில் கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு தெரிவித்தார். போதைப் பொருட்களுக்கு எதிரான பரந்த பொதுமக்கள் இயக்கத்தை கட்டியெழுப்புவதன் மூலம் நிச்சயமாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்த நாட்டிலிருந்து முற்றாக ஒழித்து கட்டுவேன் என ஜனாதிபதி anurakumaradissanayaka அவர்கள் அங்கே சூளுரைத்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தல் இயற்கையாக உருவாகவில்லை என்றும் அது நீண்ட காலமாக அரசியல்வாதிகள் மற்றும் சில அரச அதிகாரிகளின் ஆசீர்வாதத்தோடு உருவாக்கப்பட்டது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அரசியல் நிழலின் கீழ் போலியான ஓர் அதிகாரத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு குற்றவாளிகளுக்கு இருந்த வாய்ப்பை தற்போதைய அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து அந்த வலையமைப்பில் இருந்து அகன்று செல்லுமாறு அதனை ஆதரிக்கும் அரச அதிகாரிகளுக்கு தான் கூறுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு ஆதரவளிக்கின்ற எந்த ஒரு அதிகாரியும் உடனடியாக தமது பதவியிலிருந்து விலகிச் செல்லுமாறும் ஜனாதிபதி anurakumaradissanayaka கோரிக்கை விடுத்தார். இது சற்று முன்னர் கிடைத்த ஓர் அதிர்ச்சியான செய்தி. முன்னாள் இராஜாங்க அமைச்சரான ஹுசைன் பைலா தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் இலங்கை அரசாங்க வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவருமான ஹுசைன் அகமது பைலா 2015ஆம் ஆண்டில் அரசாங்கத்திற்கு 99 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி தற்பொழுது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின்படி அவர் தனது பதவிக்காலத்தில் எந்த தேவையும் இல்லாமல் 50 தற்காலிக வேர்ஹவுஸ்களை, அதாவது கிடங்குகளை இறக்குமதி செய்ததாகவும் இதனால் அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்பட்டதாகவும் வெளி தரப்பினருக்கு அந்த தொகைக்கு சமமான லாபம் ஏற்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் ஹுசைன் அகமட் பைலா இன்று 31ஆம் திகதி காலை 8:30 மணியளவில் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடக்கம் அக்டோபர் மாதம் வரை அவர் அரசாங்க வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவராக பணியாற்றினார்.
2004ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். தனது பதவிக்காலத்தில் மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் தேசிய நிறுவன மேம்பாடு, திட்ட அமுலாக்கம் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் என பல பிரதி அமைச்சர் பதவிகளையும் வகித்தார். சற்று முன்னர் கிடைத்த மற்றுமொரு செய்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டு மெகசின்களும் மற்றும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் சீலிங்கின் மேல் இந்த மெகசின்களும் வயர்களும் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and share செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.